வணக்கம். அற்புதமான மருத்துவ கலையில் ஒரு சிறந்த கலைன்னு சொன்னால் அக்குபஞ்சர் கலையை சொல்லலாம். இந்த அக்குபஞ்சர் அப்படிங்கிற மருத்துவ கலை நிறைய இடத்துல வந்து வர்மத்திலிருந்து வந்தது அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. நமக்கு இந்த மருத்துவ கலை ஒரு நிறைய விஷயங்களை எளிமையாக நம் கை விரல்கள் மூலமாகவே தீர்த்து கொள்வதற்கு உபயோகப்படக்கூடிய எளிமையான எல்லா இடத்திலும் கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான கலையாக வந்து இருக்குது. இந்த அற்புதமான மருத்துவ கலை மூலமாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஒரு இருமல் வருது அப்படின்னா இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த பாயிண்ட்டை நீங்கள் ப்ரெஷர் பண்ணிங்கனாலேயும் தொண்டையில் ஏற்படக்கூடிய அசௌகரியங்கள் அப்படிங்கிறது வந்து சரியாக தொடங்கும். சரிங்களா? இந்த இடத்துல கூடிய பாயிண்ட்டை ப்ரெஸ் பண்ணும்போதேவும் ஒரு லேசான அசௌகரியமானதுன்னா உடனே வந்து சரியாயிடும். உங்களுக்கு இது மாதவிடாய் காலத்தில் வந்து பெண்களுக்கு பிரச்சனை வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. சுஜோக் முறையில் இந்த இந்த இடத்துல இந்த ரெண்டு விரலுக்கு இடையில இந்த ரெண்டு விரலுக்கு இடையில கேப் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல நீங்கள் வந்து இப்படி ப்ரெஷர் பண்ண ப்ரெஷர் பண்ண உங்களுக்கு அந்த தாக்கம் வந்து குறைய தொடங்கி தொடர்ந்து நீங்கள் வந்து தினந்தோறும் ஒரு பதினஞ்சு முறை இப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா மலச்சிக்கல் இருக்கிறவங்க, மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே ஒரு நிரந்தர தீர்வாக கிடைக்கும். பொழுது நீங்கள் ப்ரெஷர் பண்ணி காயப்படுத்திடக்கூடாது. சரிங்களா? அதுபோக பெண்களுக்கு புதுசாக குழந்தை பிறந்திருக்கு இல்லையா, அவங்களுக்கு பால் வரத்து கொஞ்சம் குறைஞ்சி போயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் இருக்கும். இப்படி கை மடக்குனீங்கன்னா கூர்மையாக இருக்கு இல்லையா, இந்த பாயிண்டில் நீங்கள் வச்சு இப்படி அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு பால் உற்பத்தி தன்மை அதிகரிக்கக்கூடிய தன்மை வந்து கிடைக்கும். அதுபோக இது வந்து கா கழுத்து பகுதியில் இருக்கிறது, இந்த காது பகுதியில் இருக்கக்கூடிய அசௌகரியங்களை சரி பண்ணுறதுக்கு உபயோகப்படும். அப்படிப்பட்ட புள்ளிகள் இப்படி நம் கை விரல் மூலமாக சரி செய்யக்கூடிய ஏகப்பட்ட விஷயம் வந்துருக்குது. அப்போ இந்த புள்ளியை அமுத்தும் போது என்ன பண்ணால் இந்த கையை இப்படி ஹோல்டு பண்ணிக்கணும். ஹோல்டு பண்ணிட்டு இப்படி ப்ரெஷர் பண்ணணும். அப்படி ப்ரெஷர் பண்ணால் தான் வேலை செய்யும். அது போக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்ஐ ஃபோர் ஒரு பாயிண்ட் இருக்கும். இந்த மேட்டு மேலே பசங்கள்லாம் ஸ்கூலில் விளையாடும் போதெல்லாம் அப்படி வச்சு இப்படி அழுத்தி விளையாடுவாங்க, நல்லா வலிக்கும். இந்த புள்ளியை வந்து நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய வலி தன்மை, வலி இருக்குது இல்லையா, அந்த வலிகள்லாம் குறையிறதுக்கான வாய்ப்பை வந்து உதவும். இப்படி அக்குபஞ்சரில் ஏகப்பட்ட விஷயங்களை நம் உடல் மூலமாகவே சரி செய்யக்கூடிய தன்மை வந்துருக்குது. ஏன்னா உயிர் சக்தி பாதை ஓடிட்டு இருக்கும்போது அந்த ஓடுதல் எங்கேயாவது ஒரு சின்ன இடைஞ்சல் ஏற்பட்டுச்சுன்னா அந்த தடங்கள்னாலேயே உள்ளுக்குள்ளே வந்து நோய்த்தன்மை வந்து உருவாகக்கூடிய அமைப்பு வந்து வரும். அப்போ அந்த இந்த புள்ளிகள் எல்லாத்துலேயும் நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது அந்த உயிர் சக்தி ஓட்டப்பாதை வந்து சீராக ஓட தொடங்கும். அப்படி ஓடும்போது என்னாகும், இந்த நோய்த்தன்மை தீர்வதற்கான வாய்ப்புங்கிறது கிடைக்க தொடங்கும். இப்போ ஏற்பட்ட அக்குபஞ்சர் விஷயத்தை நான் தொடர்ந்து இந்த சேனலில் நீ வருங்காலத்தில் முழுசாக வந்து முழுமையாக வெளிப்படுத்துகிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்தி மேன்மை அடையுமோ பயன் மேன்மை அடைஞ்சுக்கங்க. அதுபோக உங்களுக்கு அக்குபஞ்சர் சம்மந்தமான விஷயங்களில் தெளிவு ஏற்படணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்கும். அது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான கட்டணம் தேவை இருந்ததுன்னா கட்டணம் கட்டி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? ஆன்லைன் கோர்ஸ் படிக்கணும்னாலும் படிச்சுக்கலாம். நன்றி. இந்த அக்குபஞ்சர் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லா காலத்திலும் நீங்கள் நலமாக இருப்பதற்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.